ஹாய்ங்க, இன்றைக்கி சாட்டர்டே. சாட்டர்டே லஞ்சுக்கு என்ன செய்யலாம்? சிம்பிளாக ஏதாவது செய்யலாமே, நல்லா கார சாரமாக ஏதாவது துவையல் வச்சு சாப்பிட்லாமே அப்படின்னு யோசிச்சுட்ருக்கீங்களா? இந்த கொரடா துவையலை செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஈரோடோட ஸ்பெஷல். நிறைய பேர் வந்து இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. பட் இதை சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். ஸோ வாங்க, இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. 4-5 சின்ன வெங்காயம், நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் குட்டியாக இருக்கனால சேர்த்திருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் சீரகம். ஸோ ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், சிம்பிள். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சாலே போதும், சூப்பரான துவையல் ரெடி ஆயிரும். உங்களுக்கு தேங்காய் வந்து நீங்கள் துருவையும் போட்டுக்கலாம். என்ன இவ்வளோ பெருசாக போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. இந்த ஜார் அரைப்பட்டுரும் அப்படிங்கிறதுனால நான் சேர்த்திருக்கேன். தண்ணி எதுவுமே விடாமல் நல்லா கோர்ஸில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து எடுத்துடலாம், அவ்வளோதான். துவையல் அப்படின்னாலே அது உருண்டை பிடிச்சா தான் நல்லாயிருக்கும். ஸோ நானும் உருண்டை பிடிச்சிட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, சூப்பரான கொரடா துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது சூடான சாதத்து கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இப்போ வெயில் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எல்லோரும் தயிர், கஞ்சி அந்த மாதிரி தான் எடுத்துப்பீங்க மதியம். அது கூட இந்த துவையலை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டெய்லியும் இந்த துவையல் செய்வீங்க. ஸோ இப்போ சாதம் போட்டாச்சு. சாதத்து கூட அப்படியே கொஞ்சமாக இந்த துவையல் எடுத்து வச்சு, உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருக்கும். ஸோ கையில் பிசையும் போதே அவ்வளோ எச்சில் ஊறுது. ஸோ இப்போ சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சொல்ல மாட்டேன், நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள். Thank you.